கோவை கௌமாரா மடாலய வளாகத்தில் புதிதாக அமையப்பெற்ற ராஜகோபுரத்தின் கும்பாபிஷேக விழா வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. கோவை சின்ன வேடம்பட்டி பகுதியில் நூற்று முப்பது ஆண்டுகள் பாரம்பரியமிக்க கௌமாரா மடாலய வளாகத்தில் கொங்கு மண்டலத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையில் தஞ்சை பெரிய கோவிலின் ராஜகோபுரத்தை நினைவுபடுத்தும் வகையில் கோவிலின் வடக்கு பகுதியில் ஐம்பது அடி உயரத்தில் புதிதாக ராஜகோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் கும்பாபிஷேக விழா வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. இதனிடையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை அவினாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் கௌமாரா மடாலயத்தின் தலைவர் தவத்திரு குமரகுருபர சுவாமிகள் மற்றும் பேராருதீனா தவதிரு மருதாச்சல அடிகளார் ஆகியோர் பேசுகையில், கௌமாரா மடத்தின் வளாகத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அருள்மிகு தண்டபாணி கடவுள் கோவில் அமைக்கப்பட்டதாகவும், அதனைத் தொடர்ந்து திருக்கோவில் வளாகத்தில் விநாயகர் கோவில், அவினாசி லிங்கேஸ்வரர் திருக்கோயில், சூரியன் கோவில், பைரவர் கோவில், சனி பகவான் கோவில் என தனித்தனியாக உருவாக்கப்பட்டதாகவும், கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆலயம் பதினாறாயிரம் சதுரடியில் விரிவுபடுத்தப்பட்டு திருப்பணிகள் முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றதாக குறிப்பிட்ட அவர், தற்போது கொங்கு மண்டலம் முழுமைக்கும் பெருமை சேர்க்கும் வகையில் உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலின் ராஜகோபுரத்தை நினைவுபடுத்தும் வகையில் கோவிலின் வடக்கு பகுதியில் மூன்று நிலைகளுடன் ஐம்பது அடி உயரத்தில் ராஜகோபுரம் அமைக்கப்பட்டு இதன் கும்பாபிஷேக விழா வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளதாகவும் தெரிவித்தார்.
கதவு பொருத்தப்பட்டிருக்கின்றது. அந்த கதவிலே பல்வேறு கலைகளை கலைகளினுடைய நயமாக அந்த நுழைவாயிலிலே இருக்கின்ற கதவிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. படைவீட்டிலே இருக்கின்ற ஆறு படைவீடுகளிலே இருக்கின்ற முருகப்பெருமானுடைய திருவுருவங்கள், முருகப்பெருமானுடைய ஆயுதங்கள், முருகப்பெருமானுடைய வாகனங்கள், மடாலயத்திலே இருக்கின்ற ஆறு சமயங்களுடைய திருவுருவங்கள், மடாலயத்தினுடைய ஆதி குருமுதல்வர் மூன்றாம் குருமகா சன்னிதானங்களுடைய திருவுருவங்கள் எல்லாம் அந்த கலை அந்த கதவிலே கலை நயத்தோடு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோல கோபுரத்தினுடைய ராஜகோபுரத்தினுடைய உள்பகுதியிலேயே சென்று பார்க்கின்ற வகையிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கோபுரத்தினுடைய உட்பகுதியிலே நம்முடைய தமிழ் எழுத்துக்களுடைய ஆதி காலத்திலே இருந்து இன்று வரை இருக்கின்ற அந்த வடிவங்கள் அமைக்கப்பட இருக்கின்றது. இப்பகுதியிலே இருக்கின்ற தமிழ் சிறப்புகள், இங்கே இருக்கின்ற இயற்கையினுடைய அமைப்புகள் எல்லாம் அதிலே அமைக்கப்பட இருக்கின்றது. அப்படி பல்வேறு சிறப்புகளுக்குரிய இந்த ராஜகோபுரத்தினுடைய மூன்று நிலை விமானமாக இருக்கின்றது. அங்கு ஐந்து கலசங்கள், மிகப்பெரிய கலசங்களாக ஐந்து கலசங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கலசங்கள் கொங்கு நாட்டிலே இருக்கின்ற பல்வேறு திருத்தலங்களுக்கு கொண்டு சென்று வழிபாடுகள் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த விழாவிலே பல்வேறு தமிழகத்திலே இருக்கின்ற சைவ ஆதீனங்கள், திருவாடுதுறை, குன்றக்குடி ஆதீனங்கள், மயிலம் பொம்மபுர ஆதீனம், செங்கோல் ஆதீனம், இப்படி பல்வேறு ஆதீனங்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இருபதற்கும் மேற்பட்ட ஆதீனங்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். முப்பதற்கும் மேற்பட்ட ஓதுவாமூர்த்திகள் ஒவ்வொரு காலத்திலேயும் ஆறு ஆறு ஓதுவாமூர்த்திகள் நம்முடைய தமிழ் இசையாக இருக்கின்ற திருமுறைகளையும் திவ்ய பிரபந்தங்கள், திருப்புகழ் உள்ளிட்ட அருள் பாடல்கள் எல்லாம் பாட இருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு சிறப்பான ஒரு வழிபாட்டு நிகழ்வாக மட்டும் நடைபெற இருக்கின்றது. இதற்காக.
அதன் பின்பு திருமடத்தினுடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்களாக விளங்கியவர்கள் தவத்திரு கஜபூஜை சுந்தர சுவாமிகள் என்கின்ற சுந்தர சுவாமிகள். மூன்றாம் குருமகா சன்னிதானுடைய காலத்திலே கௌமார மடாலயத்திலே அறு சமயங்களுக்கும் தனித்தனியான கோயில்கள் அமைக்கப்பட்டது. விநாயகர் பெருமான் காணா தனிப்பெரும் கடவுளாக போற்றுகின்ற நெறி கௌமார நெறி. அப்படி ஆறு சமயங்களுக்கும் தனித்தனியான கோயில்களை அமைத்து சிறப்பான முறையிலே அவர்கள் திருமடத்தை உருவாக்கினார்கள். அவருடைய காலத்திலே முன்பு திருநெறிய தமிழாலே தமிழ் வழிபாட்டு நெறிமுறைகளை தோற்றுவித்தார்கள். இன்று தமிழகம் மட்டுமல்ல உலகம் முழுவதும் விளையாட்டுப்படாத மடாலயத்திலே நடைபெற்று பன்னிரண்டு ஆண்டுகள் நிறைவுற்றதையொட்டி மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் தவத்தை செய்தார்கள். அவருடைய திருப்பெயராலே த கௌமார மடாலயத்திலே இப்பொழுது புதிதாக வடக்கு ராஜகோபுரம் நடைபெற இருக்கின்றது. அதற்கு முதல் நாள் இருபத்தி நான்காம் தேதி மற்ற திருக்கோயில்கள் அவிநாசியப்பர், கருணாம்பிகை அம்மன், பாண்டுரங்கர் உள்ளிட்ட திருக்கோயிலுடைய வழிபாட்டிலே இருபத்தி இருபதுக்கும் மேற்பட்ட திருமடங்களுடைய ஆதீன தலைவர்கள், ஜீயர் சுவாமிகள், துறவியர் பெருமக்கள் உருவாயிருக்கு.
உருவாகிடுச்சுங்க. அதான் உருவாகி நமது வழிபாடு அன்னைக்கு கு- கும்ப- அன்னைக்கு அதுக்கும் நடக்குது, கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. அங்கே மிகப்பெரிய ஒரு தேர் ஏற்கனவே இருக்குது. வெள்ளி தேர் ஒன்று, மரத்தேர் ஒன்று இருக்குது. அது ஒவ்வொரு வருஷம் தைப்பூசத்தன்னைக்கு சுற்றி வருதுங்க. இன்னைக்கு தஞ்சாவூர் இருக்கக்கூடிய அந்த கோந்தலூர் சாலை இப்போ வெற்றி பெற்றதுக்கு அடையாளமாக போய் ராஜராஜ சோழன் அது கட்டினதுங்க. அதனால இதுவும் அதே மாதிரி இருக்குது.